அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ரஷீன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நபி அவர்கள் காட்டி தந்த தொழுகை, நபி அவர்கள் காட்டி தராத தொழுகை. நபி அவர்கள் காட்டி தராத தொழுகை கலா தொழுகை 2 ரக்காயத். விடுபட்ட கடமையான தொழுகை கலா தொழுகை என்ற பெயரில் தொழுவது கலா தொழுகை ஆகும். தராவிக் தொழுகை 20 ரக்காயத். ரமலான் மாதத்தின் தராவிக் தொழுகை 20 ரக்காயத் தொழுவது தராவிக் தொழுகை ஆகும். தஸ்பீக் தொழுகை 4 ரக்காயத்து. 300 தஸ்பீகளை 4 ரக்காயத்தில் தொழுவது தஸ்பீக் தொழுகை ஆகும். இஸ்ராக் தொழுகை 2 ரக்காயத்து. சூரியன் உதித்த பிறகு 2 ரக்காயத் தொழுவது இஸ்ராக் தொழுகை ஆகும். அவ்வாபின் தொழுகை 6 ரக்காயத். மக்ரிப் தொழுகைக்கு பிறகு சுன்னத் 6 ரக்காயத் தொழுவது அவ்வாபின் தொழுகை ஆகும். நபி அவர்கள் காட்டித் தந்த தொழுகைகள். இஸ்திகாரா தொழுகை. ஒரு விஷயத்தில் குழப்பம் வரும்போது 2 ரக்காயத் தொழுவது இஸ்திகாரா தொழுகை ஆகும். லுஹா தொழுகை. உங்களில் ஒருவர் காலையில் எழுந்தவுடன் முட்டிக்கும் உடல் உறுப்புக்கும் தர்மம் செய்வது போல் 2 ரக்காயத் தொழுவார்கள். உலுக்கு பின் தொழுகை. உங்களில் ஒருவர் ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு சென்று 2 ரக்காயத் தொழுவார்கள். அல்லாஹ் நன்மையை பெற்றுத் தருவான். பள்ளிவாசலுக்குள் நுழைந்ததும் தொழுகை. உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்குள் சென்று 2 ரக்காயத் தொழுவார்கள். அல்லாஹ் நன்மையிலிருந்து திரும்பியதும் தொழுகை. அல்லாஹ்வின் தூதர் வெளியூரிலிருந்து திரும்பியதும் பள்ளிவாசலுக்கு சென்று 2 ரக்காயத் தொழுவார்கள். அல்லாஹ் நன்மையை பெற்றுத் தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.